அனைவருக்கும் வணக்கம். ஞானபிதா பாரம்பரிய மூலிகை மருத்துவத்தின் சார்பாக இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்க மூலிகை வந்து வெள்ளை எரிக்கலம்பு. அதாவது வெள்ளை எரிக்கலை வந்து இது ஒரு காயகற்ப மூலிகை. இந்த வெள்ளை எரிக்கலம்பு 1 கிலோ அப்படின்னா வெள்ளை மிளகு 1 கிலோ சேர்த்து ஒன்று ரெண்டாக இடித்து ஆடாதோட இலைச்சாறு விட்டு பானை பண்ணணும். பானை பண்ணி வெயிலில் காய வச்சிடணும். இப்படியே 7 தடவை பாவனை பண்ணி வச்சுட்டு பாலில் பிட்டவில் செஞ்சிடணும். ஏம்னா இந்த எரிக்கலை வந்து கொஞ்சம் வேகமாக இருக்கும், காரச்சத்து அதிகமாக உள்ளது. அதனால் கொஞ்சம் பால் பிட்டவில் செஞ்சு வச்சுக்கிட்டு வெயில காய வச்சு பொடி பண்ணிடணும். இப்போ பொடி வந்து எல்லாம் சேர்ந்து 1 கிலோ அப்படின்னா 1 கிலோ பனங்கற்கண்டு சேர்த்து பொடி பண்ணி வச்சுக்கிட்டு நம்ம காலை மாலை இருவேளை வெந்நீரில் சாப்பிடலாம். சிறு குழந்தைகள்னால் தேனில் குழப்பி சாப்பிடலாம். அப்படி சாப்பிட்டோம்னா சளி, ஆஸ்மா, இழப்பு, காச நோயெல்லாம் குணமாகும். அதோடு இப்போ தைராய்டு பிரச்சனை இருக்குது அப்படின்னா இந்த பொடி சூரணமும் அயசுந்தரமும் சேர்த்து ஒரு 3 மாதம் சாப்பிடும்போது தைராய்டு சம்மந்தப்பட்ட பிரச்சனையும் தீரும். இலையை பற்றி உடிச்ச உடனே பால் நிறையா வரும். இந்த பால் 100 மில்லி அப்படின்னா 100 மில்லி நாட்டுக்கோழி முட்டை, அதில் வந்து வெள்ளைக்கருவை மட்டும் எடுத்து ரெண்டையும் கலந்து வச்சிட்டோம்னா 3 நாள் கழித்து பார்த்தீங்கன்னா அதில் வந்து நீர் வரும். அது வந்து இது வந்து அண்டை நீர். அது சாதாரண இருக்கையில் எடுத்தாலுமே இந்த வெள்ளை இருக்கையில் எடுக்கிறது வந்து கொஞ்சம் உயர்ந்த தரமாக இருக்கும். நம்ம துருசை கெட்டது மாதிரி ஏற்கனவே சொல்லியிருக்கோம். கருவங்கத்திலேருந்து கெட்டி அந்த அண்டை சேனரை விட்டு அரைச்சி சுண்ணாம்பு கல்குள்ளே வச்சு நம்ம படம் போடும்போது வந்து துருசு வந்து சுண்ணமாகும். அப்படியே 3 தடவை போட்டோம்னா துருசு சுண்ணமாகும். துருசு சுண்ணமானால் தரிசெல்லாம் தங்கம் அப்படின்னு சொல்லி பழமொழி.
துருசு சுண்ணத்துலேருந்து பல முறை, அதாவது பாதரசத்தை மணியாக்குற முறை இருக்குது.
ஏய், அங்கிட்ட நெல்லு பச்சையா முள்ளு இருக்கு கீழே கண்ணு தெரியுதா?
அதே துருசு சுண்ணத்துலேருந்து சுண்ணத்தை நம்ம டிபி சம்மந்தப்பட்ட நோய்களுக்கும் பயன்படுத்தலாம். இதே எரிக்கலம்பால் நம்ம கால் வலிக்கு அப்படின்னா இந்த பாலும் அதோட கீழே இருக்கிற மண், அந்த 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 எரிக்கலம் செடிக்குள்ளே கீழே மண், அந்த மண்ணை வந்து எடுத்து ரெண்டையும் கலந்து அப்படியே நம்ம காலில் பூசணும் அப்படின்னா அந்த கால் வலி உடனே தீரும். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வந்துங்கன்னா எப்போதும் பயங்கரமான முள்ளும் இந்த நாயுருவி இருக்குது. இந்த நாய் இந்த சருமத்துக்குள்ளே கூடி இந்த பூவை பிடிங்கிட்டு இருக்காங்க. இது போன்ற வீடியோ நம்ம நிறையா போட போகிறோம், போட்டுக்கிட்டு இருக்கோம். நம்ம சேனலை பதிவு பண்ணி நீங்கள் பார்த்துக்கோங்க. நன்றி, வணக்கம்.